சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில கேது ராசிக்குள்ளும் ஏழாம் இடத்திற்கு ராகுவும் வருவதால் இவ்வளவு நாள் தீராத இடியாப்ப சிக்கல் கூட எளிமையாக தீர்ந்துவிடும். ஏழாம் இடத்திற்கு ராகு வருவதால் பிசினஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் அமைவார்கள். கருத்து வேறுபாடு நீங்கும், பிரபலத்துவம் கிடைக்கும், அரசியலில் அபரிமிதமான வளர்ச்சி காணப்படும், கலைத்துறையில் கலகலப்பாக இருப்பீர்கள். எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் எளிமையாக மாறிவிடும். இந்த காலகட்டங்கள் உறுதியாக உங்களுக்கு உன்னதமான ஒரு பலனை தரும். எந்த விதமான தடைகள் இருந்தாலும் நீங்கிவிடும். எப்படிப்பட்ட துறையிலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய, சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்னா இந்த 18 மாதமே. உங்களுக்கு பல்வேறு ஞானங்கள் கிடைக்கும், பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்ளலாம், கலைகளை கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் பெரிய வித்தகருங்கிற பெயரை பெறுவதற்கான உன்னதமான காலகட்டம். சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி பொன்னான காலமாகவும், எதிலும் வெற்றி பெறும் காலமாகவும், தொட்டது தொடங்கும் காலமாகவும் உறுதியாக இருக்கும்.